ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரலாற்றில் ஒரு பெரும் புரட்சியின் பிறப்பு. ஈரானின் சாம்ராஜ்யம் பல வருடங்களாக ஷா பஹ்லவி அரசின் கீழ் ஒரு மேற்கத்திய அடிமை முறையில்தான் அந்த மக்களை வழிநடத்தி கொண்டிருந்தது. மதத்தின் பெயரை அழித்து பணம் மற்றும் அடிமைத்தனத்தின் வழியில் ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. ஆனால் அந்த இருளில் ஒரு ஒளிக்கதிராக இமாம் ரூஹுல்லா Khomeini அங்கே வெளிச்சத்தை கொண்டு வந்தார். அவரிடம் இருப்பது வெறும் இறை நம்பிக்கை மட்டுமல்ல, அது ஒரு இஸ்லாமிய நியாயத்தின் அரசியல் எழுச்சி. மக்கள் விழித்தெழுந்தனர், மன்னராட்சியை வீழ்த்தினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் ஈரான் இஸ்லாமிய குடியரசாக மாற்றப்பட்டது. இமாம் கொமேனியின் வழிகாட்டுதலால் பிறந்தது ஒரு புதிய நாடு, மதத்தையும் நீதியையும் அடிப்படையாக கொண்ட ஒரு அரசியல் அமைப்பு. இன்று அந்த பாரம்பரியத்தை தொடர்ந்து பாதுகாத்து கொண்டு செல்கிறார் ஆயத்துல்லா அலி கமேனி, இரண்டாவது புரட்சி தலைவர். அவர் ஈரானை ஒரு ஆளுமை மிக்க இஸ்லாமிய சக்தியாக மாற்றினார். கமேனியின் வாழ்க்கை ஒரு போராட்டம்தான். இளம் வயதிலிருந்தே அவர் ஒரு இஸ்லாமிய மத அறிஞராக தான் வளர்ந்தார். ஷா அரசுக்கு எதிராக பிரச்சாரங்களில் முன்னிலையில் இருந்ததால் ஏற்கனவே ஆறு முறை அவரை கைது செய்திருந்தார்கள். சிறையில் நரக அனுபவங்கள், பூட்டிய அறையில் தனிமை. ஆனால் அந்த வேதனையிலிருந்து வந்தது ஒரு உறுதி: அறத்தை விடாதே, அடிமையாக வாழாதே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது புரட்சிக்கு பிறகு இமாம் Khomeini அவரை ஒரு தலைவராக உருவாக்கினார். அவரது ஆழ்ந்த அறிவும் போராட்ட வரலாறும் மக்கள் ஆதரவும் அவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது இரண்டாவது புரட்சி தலைவராக உயர்த்தியது. கமேனியின் தலைமையில் ஈரான் ஒரு முஸ்லிம் எதிர்ப்பு சக்தியாக மாறியுள்ளது. அமெரிக்கா, இஸ்ரேல் மற்றும் மேற்கத்திய ஆட்சி திட்டங்களுக்கு எதிராக குரல் கொடுத்த முதல் முஸ்லிம் தலைவர்களில் இவர் ஒருவர். அமெரிக்காவின் ஆட்சி பாதுகாப்பு திட்டங்களுக்கு எதிராக நின்றார். மத்திய கிழக்கு முழுவதும் ஈரானின் குரல் நியாயத்திற்காக தான் ஒலித்தது. என் அரபு நாட்டு தலைவர்களே, ஆயிரம் ஆண்டுகள் அடிமைகளாக வாழ்வதை விட ஒரே ஒரு நாள் நம் உம்மத்துக்காக வீரனாக போரிட்டு மடிவதே மேல் என்று அரபுலகமே வெட்கத்தில் தலை குனியும் அளவுக்கு இவருடைய மன உறுதியான வார்த்தைகள் வெளிப்பட்டது. இன்று ஈரான் முஸ்லிம் உலகத்தின் இதயமாக இருக்கிறது. மத்திய கிழக்கு முழுவதும் ஈரானின் குரல் நியாயத்துக்காக ஒலித்தது.
இன்று ஈரான் தன்னம்பிக்கையுடன் தன் மதத்தில் உறுதியாக தனி ஒரு உலக சக்தியாக உயர்ந்திருக்கிறது. அமெரிக்கா, இஸ்ரேல் மற்றும் மேற்கத்திய பல நாடுகள் ஈரானை ஒரு ஆபத்தான சக்தி என்று கூறுகிறார்கள். ஆனால் உண்மையில் ஈரான் என்பது ஒரு முஸ்லிம் தேசியம். அது பாலஸ்தீனில் நடக்கும் கொடுமைக்கு எதிராக குரல் கொடுக்கிறது. ஒரு இஸ்லாமிய எதிர்ப்பு முன்னணியை கட்டியெழுப்புகிறது. இன்று ஈரான் ஒரு தனி நாடாக மட்டுமல்ல, அது ஒரு யோசனையாக மாறி, அது ஒரு எதிர்ப்பாக, அது ஒரு நேர்மையின் குரலாக ஒலிக்கிறது. ஏழ்மையும் அடிமைத்தனமும் வெறும் வாழ்வல்ல. இந்த கமேனியின் வார்த்தைகள் இன்று மட்டுமல்ல, நாளைய தலைமுறைக்கும் அது வழிகாட்டும். ஈரான் ஒரு புரட்சியின் பிறப்பு. இன்றைய முஸ்லிம் உலகத்தின் எதிர்ப்பு சின்னமும் ஈரான் தான். எனவே எங்களுக்குள் இருக்கும் வேறுபாடுகளை மறந்து கலிமாவை மொழிந்த முஸ்லிம்களாக, முஸ்லிம்களுக்காக முன்னிலையில் நின்று போராடும் ஈரானுக்கு பக்கபலமாக நாங்கள் நிற்போம். பாலஸ்தீன மக்களோடு தான் இறைவன் இருக்கிறான். அந்த பாலஸ்தீன மக்களுக்கு நடக்கும் அநீதிகளை தட்டி கேட்கும் ஸ்தானத்தில் ஈரான் இருக்கிறது. அந்த ஈரானின் குறை நரைகளை நாங்கள் கண்டுகொள்ளாமல் அல்லாவுக்காக, இறைவனுக்காக, நம் மார்க்கத்துக்காக இறைவன் பற்றி பிடிக்கச் சொன்ன அந்த ஒற்றுமையின் கயிறை பிடித்தவர்களாக முஸ்லிம்களின் விரோதிகளான ஜயோனிசத்தை சேர்ந்த அந்த இனப்படுகொலையை புரிந்து கொண்டு காசா மக்களை அழித்து கொண்டிருக்கும் அந்த பொதுவான எங்களுடைய முஸ்லிம் எதிரியை ஒன்றாக சேர்ந்து எதிர்ப்போம். வாழ்க வளமுடன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.